Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து நம்ம broccoli curry எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து கோழி கறியை விட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து ப்ராக்கோலியை வந்து குக் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அதில் வந்து 2.5 கப் அளவு வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து தண்ணி லைட்டாக இந்த மாதிரி கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கு அப்புறமா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கணும் இந்த மாதிரி broccoli, அதையும் வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். நான் வந்து ஒரு broccoli ஃபுல்லாமே போட்டுட்டேன். இப்போ வந்து அதை லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். லைட்டாக ஒரு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து broccoli வந்து குக் ஆகணும். நீங்கள் நல்லா குக் பண்ணி எடுக்க வேண்டாம், லைட்டாக ஒரு 50% குக் ஆனால் போதும். அப்புறம் ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சம் உங்களுக்கு தேவையான அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா வந்து ஒரு ஸ்பூன் கடுவுளுந்து சேர்த்துக்கோங்க. கடுவுளுந்து வந்து பொரிஞ்சதுக்கு அப்புறம் வந்து ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம் அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கு அப்புறமா வந்து நம்ம வந்து குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு டொமேட்டோ, ஒரு தக்காளி வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வந்து 2 ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அதையும் நல்லா வதக்கிடலாம். இப்போ ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு பவுடர் சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதையும் நல்லா வதக்கிக்கோங்க.
நல்லா இந்த மாதிரி வந்து நல்லா வதக்கணும். இப்போ வந்து நம்ம வந்து 50% குக் பண்ணி வச்சுருந்தா broccoli வந்து ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா ப்ராக்கோலியில் வந்து மசாலா எல்லாமே வந்து ஒட்டணும். அதனால் வந்து நம்ம கொஞ்ச நேரம் நல்லா சிம்மில் வச்சு நல்லா கொஞ்சம் broccoli வந்து குக்காக விடணும். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஒரு கப் அளவு வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா broccoli வந்து நம்ம 50% தான் குக் பண்ணியிருக்கோம், மிச்சம் வந்து இதில் குக் ஆகணும். ஸோ அதனால் நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கிடுவோம். இப்போ அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ வந்து broccoli வந்து கொஞ்சம் குக் ஆகுறனால நம்ம வந்து லைட்டாக மூடி போட்டுடலாம். மூடி போட்டு கொஞ்சம் குக் பண்ணிடலாம். ஒரு 20 மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். இப்போ broccoli நல்லாவே குக் ஆகிடுச்சு. அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Okay, bye.